ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னது அப்படின்னா ஒரு பன்னீர் பட்டர் மசாலா எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்துட்டு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் எப்படி அப்படின்னா ரொம்ப ஒரு கஷ்டமான வேலைலாம் கிடையாது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஒரு பன்னீர் பேக் மட்டும் நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லலாம் கிடைக்கும். அது மட்டும் வாங்கி பண்ணாலே போதும், வேறு எந்த ஒருமே தேவை கிடையாது. ரொம்ப ஈஸியானது தான். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் வந்துட்டு ஒரு 2 to 3 spoon வந்து ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம அதில் வந்து ஸ்பைசஸ் ஆட் பண்ண போகிறோம். அதில் வந்து என்ன ஸ்பைசஸ் அப்படிலாம் ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கிராம்பு, பட்டை, ஏலக்காய், இந்த மூணு தான். இந்த மூணுலேயுமே நல்லா ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. கிராம்புலாம் சாப்பிட்டா வந்துட்டு எவ்வளோ அதில் வந்து இந்த பல் சொத்தை, பல் கூச்சம், இந்த மாதிரி உள்ளதெல்லாம் வந்து கிராம்பில் நிறையா இருக்குது. கிராம்பு ஆட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமேட்டு இப்போ என்னது அப்படின்னா ஒரு பல்லாரி வெங்காயம். இப்போ நீங்கள் வந்து கிரேவி உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பெரிய ஆனியன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து 2 பேர், எங்களுக்கு வந்து கிரேவி வந்து இந்த குவான்டிட்டியில் போதும் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு பல்லாரி வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கிறோம். நல்லா ஆனியனில் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். நார்மலாக அந்த ஆனியனோட கலர் மாறுற வரைக்குமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா இப்போ அதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து இப்போ நான் ஆட் பண்ண போகிறேன். இப்போ அது நான் வந்து ஆல்ரெடி நான் வந்து வீட்டிலேயே நான் தேவைக்கு வந்து இப்போ ஒரு 1 வீக் 2 வீக்ஸ் இதுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து அரைச்சி வச்சுக்குவேன். ஏன்னா அப்படின்னா நம்ம வந்து அடிக்கடி நம்ம எல்லா குழம்புக்குமே மோஸ்ட்டாக நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால அது நம்ம அப்புறம் அந்நிய நேரத்துக்கு அரைக்காத ஒரு மாதிரி இருக்கும். அதனால நான் வந்து எப்போவுமே ஃபஸ்ட்டே வந்து அரைச்சி வச்சுக்குவேன். நீங்கள் எப்படி அரைச்சி வச்சுக்குவீங்களா இல்லை அப்பப்போ வந்து அரைப்பீங்களா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இப்போ அந்த ஜிஞ்சர் கார்லிக்கோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அந்த ஸ்மெல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கடைசி வரைக்குமே நம்ம குழம்புலாம் நம்ம ஊற்றி சாப்பிடும் போதுமே அந்த வந்து பூண்டு வாசனை, அந்த இஞ்சி வாசனை வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்குமே நல்லா வதக்கணும். இப்போ அதை பார்த்திங்கன்னா அந்த ஆனியனும் நல்லா சுருண்டு வந்துருச்சு, அந்த ஸ்மெல்லுமே நல்லா போயிடுச்சு இப்போ எங்களுக்கு. அதுக்கப்புறமேட்டு நான் வந்து ஒரு சின்ன தக்காளி வந்து ஒரு தக்காளி மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கிட்டேன். இது வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து ரொம்ப தக்காளிலாம் வதங்கணும் அப்படின்னு தேவையில்லை. ஏன்னா இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா இது எல்லாத்தையுமே வதக்கி மிக்சியில் போட்டு அரைக்க தான் போகிறோம். அதனால சும்மா லைட்டாக அதில் போட்டு கொஞ்சம் வதக்கணும், அவ்வளோதான். இப்போ வதக்கியாச்சு. இப்போ நான் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணலாம். பட் அது வந்து ஒரு ஃப்ளேவர், ஒரு கலர் தான் கொடுக்குமே தவிர அது வந்து அந்தளவுக்கு ஒரு காரம்லாம் இருக்காது. ஆனால் நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற தனி மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சமாக மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது வந்து என்ன பண்ணிடலாம், மெயினாக என்னது அப்படின்னா இந்த மாதிரி மத்தத்தூள் போட்டதுக்கப்புறம் அடுப்பை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு சிம்மில் வச்சிடணும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா அந்த மசாலா வந்து அதில் ஒரு அடுப்பில் ஹீட்டை ஒட்டி ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது புகைஞ்ச வாடை கருகிரும். அந்த ஆனியன் எல்லாமே வந்துட்டு சட்டியில் அடியில் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால வந்துட்டு உடனே வந்து அது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம வந்து நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ நான் நல்லா வதக்குறேன். அந்த ஆனியன் அது எல்லாத்துலேயுமே வந்துட்டு அப்பப்போ அந்த சட்டியில் ஒட்டினது அதெல்லாம் சுரண்டி சுரண்டி விட்டுக்கோங்க. நல்லா ஆனியனை நல்லா மிக்ஸ் ஆகி எல்லாம் வர்ற வரைக்கும் நான் வந்து நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். நல்லா வதங்கி இப்போ ஓரளவுக்கு ஆனியன் வந்து நம்ம எந்த அளவுக்கு ஆனியன் போட்டால் இப்போ அதை பார்த்திங்கன்னா எவ்வளோ நல்லா சுருண்டு வெந்துருச்சு அப்படின்ட்டு. அதை மாதிரி இதில் மெயினாக என்னென்னா பன்னீர். நாங்கள் வந்து இந்த பன்னீர் தான் ஆட் பண்ணியிருக்கோம். நான் வந்து இதை ஆல்ரெடி என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நாங்கள் வந்து ஒரு ஒன் வீக் முன்ன, ஒன் வீக் சொல்ல முடியாது, ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி நான் வந்துட்டு பன்னீர் வந்து ஒரு நாள் வச்சிட்டேன். அதனால் மிச்ச பாதி வந்து இருந்துச்சு. அந்த மிச்ச ரிமைனிங் தான் வந்து நான் இன்றைக்கி வைக்கிறேன். நாங்கள் வந்து 2 பேர் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாகலாம் பன்னீர் வந்து தேவைப்படாது. நான் எப்போயா அதனால் பாதி பாதியாக நாங்கள் வந்து யூஸ் பண்ணிக்குவோம். இந்த பன்னீரில் வந்து மோஸ்ட்டாக என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னா, இப்போ சில பேர் நான் ரொம்ப ஒல்லியாகவே இருக்கேங்க, நான் என்ன சாப்பிட்டாலும் எனக்கு வெயிட் க்ரோத்தே ஆக மாட்டேங்கி அப்படிங்கிறவங்க இருக்கவங்களாம் இந்த மாதிரி பன்னீர்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக நல்லா ஒரு வெயிட் கெயின் ஆகும். அடிக்கடி சாப்பிட்லாம். அந்த மாதிரி வெயிட் கெயின் ஆகணும்னு நினைக்கிறவங்க வந்து பன்னீர் வந்து அடிக்கடி எடுத்துக்கோங்க. அப்புறம் அந்த பல் சொத்தை உள்ளவங்க அவங்களாம் வந்துட்டு பன்னீர் வந்துட்டு அடிக்கடி சாப்பிட்லாம். அப்போனா அந்த உள்ள அந்த பல்லோட ஜெர்ம்ஸு அதெல்லாம் வந்துட்டு சீக்கிரமாக டெத் ஆகும். அது மாதிரி அப்புறம் ஃபேஸ் வந்து நல்லா பாலிஷ் ஆகணும், எனக்கு வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கணும். சில பேர் வந்துட்டு வெளியே போன உடனே அப்படியே ரொம்ப வேர்த்து ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. அப்படிப்பட்டவங்க நல்லா எனக்கு வந்து க்ளோவாகவே இருக்கணும், எனக்கு வந்து ஸ்கின் கேர் வந்து ரொம்ப நான் பார்க்குறேன், ஆனால் என்னால் முடியல அப்படிங்கிறவங்களாம் பன்னீர் வந்து ஒரு நார்மலான ஒரு ஹெல்த்தி ஃபுட்டும் கூட. அதை இப்போ நம்ம ஃபேஸில் எதுவும் அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சோம்னா, ஐயோ போட்டால் எனக்கு பிம்பிள் வந்துருமோ அந்த மாதிரிலாம் பயம் இருக்கிறவங்க வந்துட்டு இது வந்து நம்ம சும்மா நார்மலாக சாப்பிட்றது அப்படிங்கிறதுனால இது வந்து எல்லாத்துக்கும் பிடிச்சதுமே கூட. அதனால பன்னீர் வந்துட்டு நீங்கள் ஃபுட்டில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஸ்கின் வந்துட்டு ரொம்ப அழகாக க்ளோவாக இருக்கும். அதனால் பன்னீர் வந்து நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து அதை அரைச்சி அது வந்து ஆறுனதுக்கப்புறம் நான் மிக்ஸி பவுலில் போட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டுமே அரைச்சிக்கணும். நீங்கள் வந்து ரொம்ப கொர கொரப்பாக அரைச்சிங்க அப்படின்னா குழம்பு வந்து நல்லாவே இருக்காது. ஆனால் நல்லா ஒரு பேஸ்ட்டு மாதிரி நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கணும். இப்போ நம்ம வந்து என்னது அப்படின்னா பன்னீர் பட்டர் மசாலா போட போகிறோம். அதனால கண்டிப்பாக இதில் வந்து என்ன ஆட் பண்ணுறேன் அப்படின்னா வந்து பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து பட்டர் ஃப்ளேவர் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எங்களுக்கு வந்து பட்டர் ஃப்ளேவர் வந்து ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து பட்டர் வந்து இதை ஒரு மெல்ட் ஆகி வந்துச்சுன்னா ஆக்சுவலாக இது எப்படி இருக்குன்னா ஒரு 2 to 3 ஸ்பூனுக்கு வந்து வர்ற அளவுக்கு நான் வந்து அதை வந்து போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் அந்த மெல்ட் ஆனோடனே பாருங்கள், அதோட குவான்டிட்டி வந்து அவ்வளோதான் இருக்கும். அந்த அளவுக்கு நான் இப்போ வந்து நல்லா மெல்ட் ஆகுது. எனக்கு வந்து அந்த பட்டர் ஸ்மெல் வந்து ரொம்பவே பிடிக்கும். அது அந்த உருகி வரும்போதே எனக்கு அந்த ஸ்மெல்லு, எனக்கு வந்து ஆக்சுவலாக அந்த மில்க் ப்ராடக்ட்ஸில் வந்து எல்லாமே பிடிக்கும். கீ, பட்டரு, பன்னீர் இது எல்லாமே ரொம்ப பிடிக்கும். சில பேர்த்துக்கு வந்து மில்கே பிடிக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் இருப்பாங்க. அது மாதிரி தயிர் எனக்கு இதில் மோஸ்ட் ஃபேவரேட் அந்த மாதிரி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எந்த அளவுக்கு மெல்ட் ஆகி வந்துருச்சுன்ட்டு. அது மாதிரி இதில் மெயின் ரீசன் என்னது அப்படின்னா, நீங்கள் பட்டர் அப்ளை பண்ணி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் இல்லை ரொம்ப லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. ஏன்னா அது வந்து சீக்கிரமாக உள்ளே வந்து ஃபயர் ஆயிரும். அது வந்து நல்லா மெல்ட் ஆகுறதுக்குள்ளுமே அது சட்டி வந்து ஓவர் ஹீட் ஆயிரும். ஹீட் ஆயிருச்சு அப்படின்னா உள்ளே வந்து அந்த எண்ணெய் வந்து தீ பிடிச்சிரும். அதனால நீங்கள் வந்து கண்டிப்பாக லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இப்போ அந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் வந்து நான் ஃபுல்லுமே ஊற்றிக்கிட்டேன்.
இதில் மெயினாக என்னது அப்படின்னா, நீங்கள் அரைக்கும் போது உங்களுக்கு வந்து டேஸ்ட்டுக்கு நல்லா கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து டொமேட்டோ கெச்சப் ஊற்றிக்கலாம். எனக்கு வந்து அது பிடிக்காது அப்படின்னா நான் வந்து அதை ஊற்றிக்கல. அதை ஊற்றுனீங்கனாலும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். பட் எனக்கு வந்து அதில் அவ்வளோவா ஒரு பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை கெச்சப் மேலே. அதனால் வந்து இது ஆட் பண்ணிக்கல. அது ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி வேணும், ஏன்னா இது வந்து ஆறுனதுக்கப்புறம் நல்லா திக்காயிரும். இப்போ வந்து சப்பாத்தி, பூரி இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து வச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா செமி சாலிடாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுவும் கொஞ்சம் இல்லைன்னா சப்பாத்தி அதுவும் கொஞ்சம் வந்து ரொம்ப சூ பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதுவும் ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால இது வந்து கொஞ்சம் சாலிடாக இருக்க, கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. வாட்டர் ஆட் பண்ணியாச்சு. இப்போ தேவையான கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கு குழம்புக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா சிம்லையே வச்சு ஒரு 3 மினிட்ஸ் போல் நல்லா அது வந்து கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் இப்போ அதில் வந்து என்னது அப்படின்னா இப்போ வந்து பால் ஆட் பண்ணணும். நான் வந்து பால் வந்துட்டு என்னென்னா காய்ச்சி ஆற வச்ச பால் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பச்சை பால் கண்டிப்பாக ஆட் பண்ணக்கூடாது, குழம்போட ஸ்மெல் நல்லாவே இருக்காது. காய்ச்சி ஆற வச்ச பால் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. பால் வந்து நீங்கள் அதிகமாகவே.